ரஜினி கமலுக்கே பயத்தை காட்டிய புதுமுகங்கள் முன்னூறு நாளுக்கு மேல தியேட்டர்ல ஓடி ரஜினியவே கதிகலங்க வச்சிருக்கு. நம்ம தமிழ் சினிமாலேயே ஹிட் படங்கள் கொடுக்கணும் அப்படின்னா அது ரஜினி கமலால தான் முடியும்னு சொல்ற அளவுக்கு ரெண்டு பேருமே சினிமாவோட பீக்ல இருந்தாங்க. ஆனா அந்த சமயத்துல திடீர்னு நம்ம தமிழ் சினிமாக்குள்ள புதுமுக நடிகர்கள் வந்து அவங்களோட படங்கள் முன்னூறு நாட்களுக்கு மேல ஓடி சாதனை படைச்சிச்சு. ரஜினி கமலையே ஓவர்டேக் பண்ணவங்க யாருன்னு பார்க்கலாமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது கிழக்கே போகும் ரயில். பாரதி ராஜா இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வெளியான படம் தான் இந்த கிழக்கே போகும் ரயில். இந்த படத்துல சுதாகர் ராதிகா ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அந்த சமயத்துல சுதாகருக்கெல்லாம் மார்க்கெட்டே கிடையாது. ஆனா பாரதி ராஜா ஒரு மிக சிறந்த டைரக்டரா இருந்தாரு. இந்த படம் ரிலீஸ் ஆகி முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் திரையரங்கத்துல ஓடி மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்கு. அந்த சமயத்துல கமல் ரஜினிக்கெல்லாம் இது மிகப்பெரிய போட்டியா மாறிச்சு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல எல்லாம் கமல் ரஜினி கிட்டத்தட்ட பத்து படங்களுக்கு மேல ஒரு வருஷத்துக்கு நடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அது எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணி ஒரு படம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் தியேட்டர்ல ஓடுதுன்னா எவ்வளவு பெரிய விஷயம். இந்த படத்துக்கு இளையராஜா மியூசிக் போட்டிருப்பாரு. எல்லா பாட்டுமே ரொம்ப சூப்பரா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நெஞ்சத்தை கில்லாதே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வெளியான இந்த படத்தை மகேந்திரன் டைரக்ட் பண்ணிருப்பாரு. மோகன் சுகாஷினி ரெண்டு பேரும் பேர் பண்ணி நடிச்சிருப்பாங்க. இந்த படம் நானூறு நாட்களுக்கு மேல ஓடி கமல் ரஜினியே கதிகலங்க வச்சிருக்கு. தியேட்டர்ல ஒரு படம் நானூறு நாள் ஓடுதுன்னா என்ன அர்த்தம்? ஒரு வருஷம் தாண்டி ஒரு படம் ஓடிட்டு இருக்கு. இந்த படத்துக்கு இளையராஜா தான் மியூசிக் பண்ணிருப்பாரு. ஆக்டர் மோகனுக்கு இது ரெண்டாவது படம். ஒருத்தரோட கெரியர்ல அவரோட ரெண்டாவது படம் நானூறு நாள் தியேட்டர்ல ஓடுதுன்னா யோசிச்சு பாருங்க அவரோட மார்க்கெட் எவ்வளவு உச்சத்தை அடையும் அப்படின்னு. ஆனா ஏற்கனவே அங்க பீக்ல ரஜினியும் கமலும் இருக்காங்க. கமல்லாம் எங்கேயோ போயாச்சு. பட் அவரோட படத்தை ஓவர் டேக் பண்ணி ஒரு படம் ஓடிட்டு இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஒரு தலை ராகம். இயக்குனர் ராஜேந்திரன் இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளியான இந்த படத்துல சங்கர் ரூபா ரெண்டு பேரும் பேர் பண்ணி நடிச்சிருப்பாங்க. ஒரு தலை ராகம் படம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் திரையரங்கல்ல ஓடி இருக்கு. ஒரு வருஷம் ஒரு படம் ஓடி இருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இருந்து எண்பது வரைக்கும் ரஜினி கமல்லாம் எக்கச்சக்க படங்கள் நடிச்சிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அது எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணிக்கிட்டு சங்கரோட படம் ஓடி இருக்கு. அந்த டைம்ல சங்கர்லாம் யாருன்னே நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா படம் நல்லா இருந்தா மக்கள் என்னைக்குமே அங்கீகரிப்பாங்க. சங்கரை பொறுத்த வரைக்கும் ஒரு மலையாள ஆக்டர், அதையும் தாண்டி அவரோட பூர்வீகமே கேரளா தான். இருந்தாலும் இங்க வந்து ரஜினி கமலுக்கே டஃப் கொடுத்திருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மண் வாசனை. பாரதி ராஜா இயக்கத்துல வெளியான இந்த படத்துக்கு இளையராஜா மியூசிக் பண்ணிருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு வெளியான மண் வாசனை படத்துல பாண்டியன் மற்றும் ரேவதி ஒன்னா சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அந்த காலத்துல பாரதி ராஜா படம் அப்படின்னு வந்துருச்சுனாலே போதும், அதுல யார் நடிச்சிருக்கா என்ன மாதிரி பண்ணிருக்காங்க எதுவுமே தேவையில்லை. பாரதி ராஜா கதை எழுதி டைரக்ட் பண்ணிருக்காரா அதுவே போதும், படம் கண்டிப்பா ஹிட்ன்ற மாதிரி இந்த படமும் முன்னூறு நாட்களுக்கு மேல தியேட்டர்ல ஓடி இருக்கு. ஆனா அதே நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல ரஜினி மட்டும் அடுத்த வாரிசு, தங்க மகன், துடிக்கும் கரங்கள், தாய் வீடு, பாயும் புலி, சிவப்பு சூரியனா அப்படின்னு அங்க ஒரு பக்கம் மிகப்பெரிய லைனை போட நடிச்சிட்டு இருந்தாரு. ஆனா அது எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணிட்டு பாரதி ராஜாவோட படங்கள் தொடர்ந்து தியேட்டர்ல ஓடிக்கிட்டே இருந்துச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது என் ராசாவின் மனசிலே. இப்ப நம்ம பார்த்த எல்லா படங்கள்லயும் இந்த என் ராசாவின் மனசிலே படம் நிறைய பேருக்கு பரிச்சயமா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு வெளியான இந்த படத்துல ராஜ்கிரண், மீனா, வடிவேல்னு நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு இளையராஜா மியூசிக் பண்ணிருப்பாரு. இந்த படத்துல இருக்கக்கூடிய எல்லா பாடல்களுமே மிகப்பெரிய அளவுக்கு ஹிட் ஆச்சு. இந்த பாடல்கள்னாலேயே நிறைய பேர் தொடர்ந்து தியேட்டருக்கு வர ஆரம்பிச்சாங்க. இந்த படத்தை கஸ்தூரி ராஜா டைரக்ட் பண்ணிருப்பாரு. முன்னூறு நாட்களுக்கு மேல இந்த படம் ஓடி மிகப்பெரிய சம்பவம் செஞ்சுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.